சென்னை மாநகரில் உள்ள காவல் நிலையங்களில் கடந்த 2024 ஜூன் வரை நிலுவையில் உள்ள முதல் தகவல் அறிக்கைகள் எத்தனை என்பது குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, சென்னை மாநகரில் எத்தனை வழக்குகள் நிலுவையில் உள்ளன என்பது குறித்து காவல்துறையிடம் சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. பற்றிய மேலும் விவரம் என்ன?
வணக்கம். சென்னை நொளம்பூரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு நலச்சங்க நிதியில் முறைகேடு செய்ததாக புகார் அளித்த குடியிருப்பு உரிமையாளரான நாங்குநேரியைச் சேர்ந்த வனமாலை என்பவர் பட்டியலினத்தைச் சேர்ந்தவரை அவமானித்த வகையில் குடியிருப்பு உரிமையாளர் ஒருவர் வாட்ஸ்அப் குரூப்பில் சாதி ரீதியிலான அந்த கருத்துக்களை பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக அளித்த புகார் மீது நொளம்பூர் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி வானமாமலை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் புகார் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்பது குறித்து நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கும்படி சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நீதிபதி வேல்முருகன் முன்பாக சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் நேரில் ஆஜராகியிருந்தார். அப்போது வானமாமலையிடமிருந்து எந்த ஒரு புகாரும் வரவில்லை எனவும், புகார் வந்திருந்தால் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும் எனவும் காவல்துறை தரப்பில் விளக்கமானது அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த மனுவுக்கு பதிலளிக்கும்படி காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை ஜூன் 23ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். பின்னர் சென்னை மாநகர காவல் ஆணையர் அருணை அழைத்த நீதிபதி வேல்முருகன் காவல் நிலையங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகள் குறித்த எண்ணிக்கைக்கும் நீதிமன்றத்தில் உள்ள அறிக்கையின் எண்ணிக்கைக்கும் வித்தியாசம் உள்ளதாக சுட்டிக்காட்டினார். மேலும் புகார்கள் மீது விசாரணை நடத்தி அவற்றை முடித்து வைத்தால் அது குறித்து நீதிமன்றங்களுக்கு அறிக்கைகள் அனுப்பப்படுவதில்லை என தெரிவித்த நீதிபதி, சென்னை நகரில் உள்ள காவல் நிலையங்களில் கடந்த 2024 ஜூன் வரை நிலுவையில் இருக்கக்கூடிய முதல் தகவல் அறிக்கைகள் எத்தனை, எத்தனை வழக்குகளில் குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன, எத்தனை வழக்குகளில் புலன் விசாரணை நிலுவையில் உள்ளன என்ற விவரங்களை ஜூலை 8ஆம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று மாநகர காவல் ஆணையருக்கு நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் குற்றப்பத்திரிகைகள் கோப்புக்கு எடுக்கும் விஷயத்தில் கீழமை நீதிமன்றங்கள் ஒத்துழைப்பு அளிக்காவிட்டால் அதை தனது கவனத்திற்கு கொண்டு வரும்படி அறிவுறுத்திய நீதிபதி, போக்குவரத்து நெரிசலில் காத்திருக்கக்கூடிய நாம் விரும்புவதில்லை எனவும், வீட்டில் மின்சாரம் இல்லாவிட்டாலும் நாம் காத்திருப்பதில்லை, ஆனால் வழக்குகளுக்கு மட்டும் மக்கள் 15 ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டிய ஒரு நிலைமை இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் கடந்த பிறகும் மக்களுக்கு எதுவும் சென்றடைவதில்லை என்று குறிப்பிட்ட நீதிபதி, சட்டத்தின் ஆட்சி இல்லை, ஏராளமான குறைபாடுகள் உள்ளன என்று தெரிவித்த நீதிபதி வேல்முருகன், புலன் விசாரணை அதிகாரிகளை பந்தோபஸ்து பணிகளுக்காக அனுப்பக்கூடாது என்று காவல் ஆணையருக்கும் நீதிபதி அறிவுறுத்தியிருக்கிறார். தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.